பிரசாந்த் நடிப்பில் உருவாக்கியுள்ள அந்தகன் படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளை நடிகர் vijay வெளியிட்டார். இப்பாடல் குறித்து இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள பதிவு பரபரப்பை கிளப்பி வருகிறது. தமிழ் சினிமாவில் 90ஸ்களில் பிரபல நடிகராக திகழ்ந்தவர் டாப் ஸ்டார் பிரசாந்த். தனிப்பட்ட பிரச்சனைகள் காரணமாக சில காலம் சினிமாவில் கவனம் செலுத்தாமல் இருந்தவர் தற்போது மீண்டும் படங்களில் நடிக்க ஆரம்பித்துள்ளார். தற்போது விஜயின் கோட் படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்துள்ள பிரசாந்த் அந்தகன் என்ற படத்திலும் நடித்துள்ளார். பிரசாந்தின் தந்தை தியாகராஜன் இயக்கத்தில் உருவாக்கியுள்ள அந்தகன் கொரோனாவிற்கு முன்பாகவே துவங்கப்பட்டது. ஹிந்தியில் வெளியாகி பெரும் ஹிட் அடித்த அந்தாதூன் படத்தின் அபிஷியல் தமிழ் ரீமேக்காக உருவாக்கியுள்ள அந்தகன் கடந்த சில ஆண்டுகளாகவே ரிலீஸுக்கு தயாராக உள்ளது. இந்நிலையில் தற்போது ஆகஸ்ட் 15ஆம் தேதி இப்படம் ரிலீஸாக உள்ளது. இந்நிலையில் அந்தகன் படத்தின் முதல் சிங்கிளான மந்தகன் அந்தம் நேற்றைய தினம் வெளியிடப்பட்டது. நடிகர் vijay இப்பாடலை வெளியிட்டுள்ள நிலையில் இந்த பாடல் தான் இசையமைத்தது கிடையாது. தான் இசையமைத்த அந்தகன் அந்த பாடலில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் தனது பதிவில் சோனி மியூசிக் வெளியிட்டுள்ள அந்தகன் அந்தம் பாடலின் லிங்கை பகிர்ந்து வரலாற்றில் முதன்முறையாக ஆடியோ லேபிளும் பார்வையற்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறது. இது என்னுடைய பாடலா என்பதை ஆய்வு செய்வதற்கு நான் பணம் வாங்குவதில்லை என கிண்டலாக பதிவிட்டுள்ளார். அத்துடன் வடிவேலுவின் ரியாக்ஷனையும் தனது பதிவுடன் பகிர்ந்துள்ளார். அதற்கு அடுத்த பதிவில் இது நான் வழங்கிய இசையோ மிக்சிங்கோ அரேஞ்ச்மெண்டோ கிடையாது என குறிப்பிட்டுள்ளார். அவரின் இந்த பதிவு தற்போது சோசியல் மீடியாவில் தீயாய் பரவி வருகிறது. இதனையடுத்து சந்தோஷ் நாராயணன் இசையமைத்த பாடலில் மாற்றங்கள் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளதா என நெட்டிசன்கள் பலரும் தற்போது கேள்வி எழுப்பி வருகின்றனர். vijay வெளியிட்ட அந்தகன் பாடல் சர்ச்சையில் சிக்கியுள்ளது தற்போது பரபரப்பை கிளப்பி வருகிறது. இப்படத்தில் பிரசாந்துக்கு ஜோடியாக பிரியா ஆனந்த் நடித்துள்ளார். அத்துடன் Karthik, Simran, KS Ravikumar, Yogi Babu, Urvashi, Manobala, Vanitha Vijayakumar, Semmalar உள்ளிட்ட பலர் இணைந்து நடித்துள்ளனர். அந்தகன் படம் வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் vijay கோட் படத்தை தொடர்ந்து தளபதி 69 திரைப்படத்தில் நடிக்க உள்ளார். அப்படத்திற்கு பிறகு vijay முழு நேர அரசியலில் களமிறங்க உள்ளார். இதைத் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் விஜயின் இடத்தை இவர்தான் பிடிப்பார் என பிரபல நடிகை வனிதா விஜயகுமார் கூறியுள்ளார். ஆனால் vijay தான் எடுத்த முடிவில் இருந்து பின்வாங்க மாட்டார் என்று தெரிகின்றது. இந்நிலையில் vijay நடிப்பில் இருந்து விலகி முழு நேர அரசியலில் ஈடுபட இருப்பதால் அவரின் இடத்தை யார் நிரப்புவார் என்ற விவாதமும் மறுபக்கம் போய்கொண்டிருக்கிறது. அநேகமாக விஜயின் இடத்தை சிவகார்த்திகேயன் தான் பிடிப்பார் என அவரது ரசிகர்கள் கூறி வருகின்றனர். ஆனால் விஜயின் இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது என்பதுதான் பெரும்பாலானோரின் கருத்தாக உள்ளது. இந்நிலையில் சமீபத்தில் அந்தகன் பட விழாவில் பேசிய நடிகை வனிதா விஜயகுமார் விஜயின் இடத்தை டாப் ஸ்டார் பிரசாந்த் நிரப்புவார் என கூறியுள்ளார். விஜயிடமே நான் பல ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னேன், நீங்கள் கண்டிப்பாக சூப்பர் ஸ்டாராக வருவீர்கள் என்று. ஆனால் அப்போது vijay அதனை நம்பவில்லை. பிறகு அவர் சூப்பர் ஸ்டாரானார். அதே போல இப்போது சொல்கின்றேன், vijay அரசியலுக்கு சென்று விட்டால் அவரின் இடத்தை பிரசாந்த் பிடிப்பார் என உறுதியாக சொல்கின்றேன் என்றார் வனிதா விஜயகுமார். இந்நிலையில் 90ஸ்களில் முன்னணி ஹீரோவாக வலம் வந்த டாப் ஸ்டார் பிரசாந்த் தற்போது அந்தகன் கோட் என கம்பேக் கொடுக்க தயாராகி வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.